நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
கொட்டுகின்ற மழையாக இருந்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருகின்றிருக்கிற கூட்டத்தை எவராலும் கலைத்து விட முடியாது என்று சொன்னேன். ஆக தேர்தல் வரும், எல்லோரும் சொல்கிறார் இந்த ஆட்சி மீண்டும் இருக்கும் என்கிறார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, ஆட்சி மாற்றங்கள் உருவாகியே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அது மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், நீங்களும் பார்த்துக் கொள்வீர்கள். உங்களுடைய போர் குரலை எழுப்புகிற போது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே தமிழ்நாட்டிலே மீண்டும் தலை தூக்க முடியவில்லை என்ற வரலாற்றை நாம் படைப்போம். தைரியம் வந்தா பணத்தை கொடுங்க, வேலை கிடைச்சா பாருங்க, வேலை கிடைக்கலன்னா தமிழ் போக வேண்டியதா, வேற வழியே கிடையாது. இதுதான் நடக்க போகுதுங்க. இன்றைக்கு மிக விரைவில் உள்ளாட்சி தேர்தல் வரப்போகிறது. உள்ளாட்சி தேர்தல் வருகிற போது நாம் துணிந்து நிற்போம். திமுக நினைச்சிட்டு இருக்காங்க. வருகின்ற 26 அண்ணா திமுக தான் ஆட்சி கட்டில அமரும் அமரும் என்ற வரலாற்றை நாம் அத்தனை பேரும் படைப்போம், வெற்றியை தேடித் தருவோம்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவின் 53வது ஆண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் அதிமுகவினர் அமைச்சர்களின் எழுச்சிமிகு உரையை கேட்டுச் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் அந்தியூர், கோபி, பவானிசாகர் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த அதிமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.